Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமி நல்லாசிகள், வாழ்த்துக்கள்.
Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பு பக்தர்களே, செவ்வாய் இடமாற்றம், செவ்வாய் பெயர்ச்சி. ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்னா அது வந்து செவ்வாய் தான். செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை வரை. அப்போ ஜூலை 12லேருந்து ஆகஸ்ட் 25 வரை, அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 48 நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ தனம், தானியம், தைரியம், இந்த மூன்று சம்பத்துக்களும் இந்த மூன்று சொத்துக்களையும் தரக்கூடிய அதி அற்புதமான 48 நாட்கள் ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 25 வரை. இது 12 ராசிக்கும் நடக்க போகுது. இல்லை ஒரு ஒரு ராசிக்கும் உங்களுக்கு என்ன நடக்க போகுது?
இப்போ வரக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி மிக மிக நன்மை தரக்கூடிய யோகத்தை வாரி வழங்கக்கூடிய பயிற்சியாக அமைகிறது. ஜாதகத்திலே ஒரு ராசி கட்டத்திலேயோ குருவுடன் செவ்வாய் இணைந்திருந்தாலோ அல்லது குரு செவ்வாய் பகவானை பார்த்திருந்தாலோ இருவரும் ஒருவருக்கொரு பார்த்து கொண்டிருந்தாலோ குரு மங்கள யோகம் என்று ஏற்படுகிறது. இது ஜோதிட சாஸ்திரம் கொள்ளும் உண்மையான விஷயமாகும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி குருமங்கள யோகத்தோடு ஏற்படுது. குருமங்கள யோகம் ரொம்ப உகந்தது, யோகத்தில் ரொம்ப உயர்ந்த யோகமாக சொல்லப்படுது. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, பரிசு, பாராட்டு எல்லாமே கிடைக்கும், சகல சம்பத்தும் கிடைக்கும். அப்பேற்பட்ட பயிற்சி தான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. அப்போது அது 12 ராசிகளுக்குண்டான பலன்களை சொல்ல போகிறேன்.
மேஷராசியிலிருந்து தான் இந்த செவ்வாய் பகவான் ரிஷபத்துக்கு போகிறார். தனக்கு இரண்டாம் பாவத்திற்கு செல்கிறார். அப்போ இரண்டாம் பாவம் செல்கின்ற பொழுது தனம் கைகூடும், நினைச்ச காரியங்களை வெற்றிகள் அதிகரிக்கும். குறிப்பாக 2க்கும் 7க்கும் உடையவன் அந்த சுக்கிரன். நிச்சயமாக செவ்வாய் பகவானுக்கு சுக்கிரன் அனுகூலமாகவே இருக்கின்றார். காரணம் என்னென்னா, அந்த தனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கின்றார். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லுவார்கள். அங்கே குருவே குடியிருக்கின்றார். தனித்த குருவாக இருக்கின்ற பொழுது அவர் நன்மையை செய்ய முடியாது. ஆகினால இங்கே என்ன செய்கிறாங்கன்னாக்கா, குருவோடு செவ்வாயும் இணைவு.
அப்போ இந்த குரு செவ்வாய் இணைவால் அதிகமான நன்மை மேஷராசிக்கு குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. அதே போல் ஒரு மகாலட்சுமி யோகம், ஆதி மகாலட்சுமி யோகம், அதிமகாலட்சுமி யோகம் ஏற்படுகிறது. அப்போ உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது? ஒரு சிலருக்கு கடன் சுமைகளாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், பணம் கொடுத்து ஏமாற்றங்களாக இருக்கலாம், கேட்கறதுக்கு தைரியம் இல்லாமல் இருக்கலாம், கேட்டால் கொடுக்காம அவங்க ஏமாற்றலாம், மெயினாக பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கலாம், தொழில் ரீதியாகவோ உதவி செய்து போய் நீங்கள் மாட்டின்னு இருக்கலாம். அதே போல் 40 வயசாகி கல்யாணம் ஆணோ பெண்ணோ 40 வயசை கடந்தும் கல்யாணம் ஆகாமல் இருக்கலாம். அல்லது தொழிலில் நிறைய முதலீடுகள் செய்து, தொழிலில் நல்ல முதலீடுகள் செய்து நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் வந்து ஒரு ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இப்படி ஏதேனும் பணங்காசு சம்பந்தப்பட்ட வகையில் ஏமாற்றங்கள் இருந்திருக்குமேயானால் மேஷ ராசி என்பவர்களை இழந்த பணத்தை எல்லாம் மீண்டும் பெறக்கூடிய காலம். நான் ஏமாந்துட்ட சாமி, ஒரு 2 கோடி ரூபாய் ஏமாந்துட்ட சாமி, வாராகியுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் இழந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு வழிவகை உண்டு, பிராயச்சித்தங்கள் பரிகாரங்கள் உண்டு. நீங்கள் ஏமாந்த பணத்தை திரும்பவும் வாங்க முடியும், கவலை வேண்டாம், அதுக்கு வழி இருக்குது. பொதுவாகவே இந்த செவ்வாய் பெயர்ச்சியிலே மேஷராசி என்பர்களே வாராகி பூஜை உங்களுக்கு கை கொடுக்கும். ஒவ்வொரு பஞ்சமியும், வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, இந்த ரெண்டு பஞ்சமியும் இப்போ வரக்கூடிய பஞ்சமி மகா பஞ்சமி, வாராகியுடைய பிறந்த நாள் ஜெயந்தி விழா. அப்போ இந்த வாராகி பஞ்சமிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதேனும் வாராகி கோவிலுக்கு போங்க, இல்லைன்னா நீங்கள் நம்ம கோயிலுக்கு கூட வரலாம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஆஷாட நவராத்திரி மேஷராசிக்கான பரிகாரம் பஞ்சமி பூஜை, பஞ்சமி வழிபாடு. பஞ்சமி அன்னைக்கு வாராகிய வழிபாடு செய்வீர்களேயானால் இழந்த சொத்துக்களை, இழந்த மான அவமானங்களை, இழந்த கௌரவத்தை, இழந்த வேலையை, இழந்த தொழிலை, இழந்த சம்பத்துக்களை மீண்டும் பெற வேண்டுமா? வாராகி பூஜையை வழிபாடு செய்யுங்கள். பஞ்சமி அன்னைக்கு வழிபாடு செய்யுங்கள், நினைத்தது நடக்கும். அதே போலத்தான் இந்த 48 நாட்களுக்கும் பஞ்சமி பூஜை சரியான பரிகாரமாக அமைகிறது. ஏன்னா பூமி சம்பந்தப்பட்டதுக்கும் வாராகிக்கும் சம்பந்தம் இருக்கு, செவ்வாய்க்கும் பூமிக்கும் சம்பந்தம் இருக்கு.
அப்போது மேஷராசி நேர்களே, இந்த செவ்வாய் மாற்றத்தால் உங்களுக்கான பரிகாரம் வாராகி வழிபாடு. அதை நீங்கள் எப்படி செய்யணுங்கிறது உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். அதை கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எனக்கு வேலை வேணும் சாமி, எனக்கு வேறு வேலை போயிடுச்சு, நான் வெளிநாட்டில் இருக்கேன், அல்லது நான் உள்நாட்டில் இருக்கேன், நான் ஒரு பெரிய ஹையர் ரேங்க்கில் இருக்கேன், நல்ல பொசிஷனில் இருக்கேன். இப்போலாம் சமீபமாக எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய அதிகாரி, ஒரு STO ரேஞ்சில், ஒரு நல்ல ஒரு EE ரேஞ்சில் இருக்காங்க. ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டு, ஒரு சிக்கலில் போய் அவர் மாட்டிக்கிட்டார். அவருக்கு நம்மளுடைய இந்த வாராகி பூஜை வழிபாடுகள் வழிகாட்டி செய்து அவர் இன்றைக்கி வெற்றி பெற்று சிறப்பான முறையில் சரிங்க சாமி, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். வேறு ஒன்றுமே சொல்லலை, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் செய்கிறேன் சாமி, அந்த நம்பிக்கை. அப்போ அந்த அன்னை வாராகியுடைய திருவருளாக நீங்கள் எப்பேற்பட்ட காரியத்தையும் நீங்கள் சாதிக்க முடியும். அப்போ மேஷ ராசி என்பவர்களே அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், அல்லது தனியார் துறையில் உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கக்கூடிய ஒரு ஹையர் ரேங்கில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, நல்ல ரேங்கில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தொழிலே பிரச்சனையாக இருக்கிறது, இடம் பிரச்சனையாக இருக்கிறது, ஒரு நல்ல ஃபேக்ட்ரி, ஒரு பெரிய கம்பெனியாக இருக்கும், அதில் ரன் பண்ணுறதுலாம் நிறைய ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கும். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கா? கவலை வேண்டாம். மேஷ ராசி என்பர்களை இந்த வாராகி வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா உங்களுடைய பர்த்து சார்ட்டு பேசும். இந்த நான் தான் சொன்னேனே ஆரம்பத்தில், எனக்கு தெரிஞ்ச ஒரு க்ரஷர் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த க்ரஷர் தான் அவங்கள அடுத்த நிலைக்கு குவாரிக்கு கொண்டு போகுது. இன்னும் நல்லா எட்ட முடியாத உயரத்துக்கு போயிடுறாங்க. திடீர்னு அங்கே ஒரு சர்க்கிள் ஏற்படுகிறது. எங்கேருந்தோ ஒருத்தவன் வரான், ஏமாற்றிட்டு போயிடுறான். அப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியில் வந்துடுறான். சாமி நான் வந்து வாடகை கொடுத்துடலான் இருக்கேன், தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்லுங்கள் சாமி, அந்த அளவுக்கு வந்துடுறாங்க. அப்போ அதுலேருந்து அவங்கள திரும்பவும் நம்ம பழைய நிலைமை கொண்டு போய் உட்கார வைக்கணும்னா அந்த இடதோஷ நிவர்த்தியை செய்ய வேண்டும். அப்போ மேஷ ராசி என்பர்களே, துன்பம் எதனால் வந்தது? அந்த கஷ்டம் ஒருத்தருக்கு வருதுன்னா அந்த கஷ்டம் எதனால் வந்திருக்கு? தற்காலிகமாக வந்ததா, இந்த பிறவி எடுத்து சமீபத்தில் வந்ததா, அல்லது சூழ்ச்சியால் வந்ததா, கால நேரத்து கிரகத்தால் வந்ததா, கர்ம வினையால் வந்ததா? இதெல்லாம் ஜோதிட ரகசியம். இதை அறிந்து சரியான பிராயச்சித்தங்கள் செய்வோமே ஆனால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அப்போ உங்களுக்கு நல்ல வழிகாட்டக்கூடிய குரு உங்களுக்கு கிடைக்கணும். நல்ல குரு உங்களுக்கு கிடைச்சிட்டாங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம். அப்போ மேஷ ராசி என்பர்களே, அற்புதமான காலமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி 40 ஆகஸ்ட் 25 வரையிலும் நல்ல தனவரவு பணவரவு உங்களுக்கு அமையப் போகிறது. அரசியல் ஆதாயங்கள் இருக்கும். அரசியலில் நல்ல வெற்றி முகங்களாக இருக்கும். அரசியலில் உங்களுக்கு ஏதேனும் வீண்பிள்ளை அவமானங்கள் இருக்குமே ஆனால், தலைகுனிவுகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விட்டு விலகி நல்ல வருமானத்தை தரக்கூடிய வகையிலே உங்களுக்கு வெற்றிய வாய்ப்பு அமையப் போகிறது.
அதே போல் சினிமா துறையை பொறுத்த வரையிலே குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிள்ளைகள் பற்றிய பெற்றோர்கள் பிள்ளைகள் பற்றிய கவலைகள் அல்லது வாழ்க்கை பற்றிய கவலைகள், ஆரோக்கிய கவலைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகும். அதே போல் மங்கள விசேஷங்கள், 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், மங்கள விசேஷங்கள் கைகூடும். திருமண யோகங்களும் கைகூடும் மேஷராசி அன்பர்களே. குறிப்பாக வீடு கட்டுறது, வீடு வாங்கிறது, மனை வாங்கிறது, வீடு கட்டி முடிக்கிறது, இல்லை கட்டி முடிக்கும்போது வீடு பாதிலே நிற்கிறது, அந்த வீடு கட்ட முடியல சாமி, ஒரே பிரச்சனையாக இருக்குது, அதெல்லாம் இடதோஷம்தான் காரணம். அல்லது கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடு, சும்மா சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க சாமி, என்ன பண்ணுறதுனே தெரியல, நான் வீட்டை விட்டு பிரிஞ்சு போகிறாங்க, ஆகுனா நான் பிரிஞ்சு போகிறேங்கிறாங்க, இதெல்லாம் இடப்பிரச்சனைகளாக தான் காரணமாக இருக்கும். அல்லது அடுத்தடுத்து ஒரு வீட்டில் துஷ்டி நடந்துக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் அடையாளங்கள். அப்போ அந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் அவையும் இடதோஷத்தை குறிக்கக்கூடியது. இதெல்லாம் இந்த செவ்வாய் மாற்றத்தால் வரக்கூடிய விஷயம். அப்போ அதுக்கு தான் இந்த பஞ்சமி பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறேன், அதை செய்யுங்க. ஸோ மேஷராசி என்பர்களே, இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு கை கொடுக்கும்.
மேஷராசி பார்க்க போகிறோம். மேஷராசிக்காரங்களுக்கு எல்லா கிரகமும் இப்போ நல்ல நிலைமையில தான் இருக்காங்க. போதாக்குறைக்கு இப்போது செவ்வாய் பகவானும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல குருவோட இணைகிறார். அப்போ குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கு. அப்போது 2ஆம் இடத்திலே தனகாரகன் இருப்பதினாலையும் உங்கள் ராசியாதிபதி அந்த தனகாரனுடன் இணைவதனாலும் கண்டிப்பாக பண தேவைகள் அதிகரிக்கும், பணத்தட்டுப்பாடு நீங்கும், பணம் பல வழிகளில் வந்து சேரும். இதுதான் உண்மையான விஷயம். நிறைய இடத்துல பணம் வந்து சேரப்போகுது உங்களுக்கு. பல வகையான உதவிகள் கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக தான் இருக்க போகுது. எதிர்பார்த்த இடத்துலேருந்து கொடுக்கல் வாங்கலேருந்து பணம் கிடைக்கும். கேட்டிருப்பீங்க, கொஞ்ச நாள் போட்டு பார்க்கலான்னு வாங்க, உடனே கிடச்சிருச்சுப்பா வந்து வாங்கின்னு போ, இப்படி தான் சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் குடும்பம் வந்து நல்ல மேன்மையாக இருக்கும். உங்களுக்கு குடும்பத்தாரெல்லாம் பேசப்படுவாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். நம்ம ஏனோ தானோ நம்ம இருந்தோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், குடும்பம் நடத்தினோம், அதோட அவ்வளோதான், அப்படிலாம் கிடையாது. உங்களுடைய மனைவி மக்கள், மனைவி மூலிமா ஒரு திறமை வெளிப்பட்டு அவங்க மூலிமா உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கும். புத்திர புத்திரிகள் மூலிமா, குழந்தைகள் மூலிமா அவங்க செய்யக்கூடிய திறமைகள், அவங்களுடைய சாதனைகள், இது மூலிமா பரிசு பாராட்டு கிடச்சி, உங்கள் பசங்க தானே அவங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆமான்னு சொல்லுவீங்க. அப்போ உங்களுக்கு அந்த பேர் புகழ் கிடைக்கும், சந்தோஷமான நிலை நிலவும், இதெல்லாமே நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு சகோதர வகையிலே கண்டிப்பாக உதவிகள் கிடைக்கும். ஏன்னா சகோதரக்காரன் தானே செவ்வாய் பகவான். அப்போ சகோதர வகையில் கண்டிப்பாக உதவி கிடைக்கும்.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அப்படிலாம் இருந்திருப்பீங்க இல்லையா? அதெல்லாமே இப்போ நீங்கி அவங்க வந்து அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் வந்து வந்து உதவி பண்ணுவாங்க. நான் தெரியாமல் பேசிட்டேன்ப்பா, உனக்கு உதவிகரமாக இருக்கேன், உனக்கு நீ பண்ணு, எனக்கு நீ பண்ணு, உனக்கு நான் பண்ணுறேன், இப்படி தான் பண்ணுவாங்க. ஒருத்தருக்கு உதவியாக இருப்பாங்க. கூட்டு முயற்சி பலிதம் கொடுக்கும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து பண்ணுவீங்க. இதுவரை வராத பூர்வீக சொத்து கண்டிப்பாக வந்து சேரும். அது இப்போ சொல்லி ஆகணும். பூர்வீக சொத்து கண்டிப்பாக உங்களுக்கு வரும், நியாயப்படி கிடைக்கும். இப்போ அண்ணன் தம்பிலாம் வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் இல்லையா? இது வரைக்கும் சண்டை போட்டிருப்பாங்க, பிரிஞ்சிருப்பாங்க. எப்பயுமே ஒரு பூர்வீக சொத்து கிடைக்கணும்னா அந்த சகோதரர்கள் ஒற்றுமையாக இருந்தால் தான் கண்டிப்பாக கிடைக்கும். பங்காளிகள்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் அந்த பங்காளிகள் சொத்து தான் அந்த பூர்வீக சொத்துன்னு சொல்லுவாங்க. பங்காளிகள் தான் பிரித்து கொடுப்பாங்க. உங்களுக்கு பங்கு போடுறதுனால தான் அவங்க பங்காளின்னு பேர். அப்போது அது கண்டிப்பாக கிடைக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். புரியாத புதிராக இருந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நன்மையை செய்யும். உங்களுக்கு வந்து கற்றுப்பீங்க. உங்களுக்கு இதெல்லாம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுவீங்க, அதெல்லாம் கற்றுப்பீங்க. கற்றுக்கிட்டு அது மூலிமா நல்ல பலன் கிடைக்கும். குடும்பத்தில் எல்லோருடைய ஆதரவும் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து புத்திர புத்திரிகள்னு சொல்லியிருந்தேன், பயணங்கள் ஏற்படும். அவங்க மூலிமா நல்ல வாழ்க்கை வசதி பெறும். அவங்க தேவையானதெல்லாம் நீங்கள் செய்வீங்க, கண்டிப்பாக செய்வீங்க. அப்போ அவங்க வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. எல்லா வகையிலுமே அனுசரணையாக இருப்பாங்க. அப்போ குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இதெல்லாம் நடக்க போகுது. இது இல்லாமல் அடிக்கடி பயணங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுகிட்டே இருக்கும். எதிர்பாராத உதவி வந்து சேரும். கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் பார்த்துக்கணும். உடலை பார்க்குறதுன்னு போது செவ்வாயின்ற போது என்ன, சிறு சிறு விபத்து, அடிக்கடி காயங்கள், இது மாதிரி தான் பண்ணுவார். அதுக்கெல்லாம் வந்து முன்னெச்சரிக்கையாக இருந்தால் ஒரு பிரச்சனை வரப்போகிறதில்ல. அது சரியாக்கப்படும். அது வந்து பெரிய லெவலில் வராது, சிறுசாக தான் போகும். தலைக்கு வந்து தலைப்பாடு போச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் நடக்கும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் மூத்தவர்கள் முன்னோர்கள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். மகான்கள் தரிசனம் கிடைக்கும். சுற்றுலா போயிட்டு வருவீங்க. ஆன்மீக சுற்றுலாவாக அமையும். பார்க்காத இடத்தெல்லாம் போயிட்டு வருவீங்க. இது வரைக்கும் இந்த கோயில் போகலையே, சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு தான் போவீங்க. திடீர்னு நீங்கள் பார்க்க வேண்டிய கோயிலை வந்து ஒருத்தர் சொல்லுவார், அங்கே போகிற வரியான்னு கூப்பிடுவார். உண்ணுவீங்க, உடனே போய் பார்த்துட்டு வந்துடுவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அதுக்கப்புறம் ஆன்மீக பயணங்கள் ஏற்படும், ஆன்மீக அனுபவங்கள் ஏற்படும். அது மூலிமா உங்களுக்கு நல்லது நடக்கும். இறைசக்தியுடைய தன்மை வெளிப்படும். இதெல்லாம் நீங்கள் அடிக்கடி ஒரு ஆன்மீகத்தில் முன்னேற்றம் ஏற்படும்னா ஆன்மீக சொற்பொழிவு கேட்கணும், கோவிலுக்கு போயிட்டு வரணும், அடிக்கடி அங்கே உள்ள குருமார்களை பார்த்துட்டு வரணும், அவங்ககிட்ட சில நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். வழிபடும் முறைகள், இறைசக்தி எப்படி வழிபடணும், எப்படி பரிகாரம் பண்ணணும், எப்படி பலன் கிடைக்கும், இதெல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அட்வைஸ்ன்றது ஃப்ரீ தானே, எல்லாருக்கும் இலவசமாக தான் சொல்லுவாங்க. அப்போ அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா நல்லது. அடிக்கடி அதுக்கு தான் கோயிலுக்கு போகணும்னு சொல்கிறது. கோயிலுக்கு போட்டோன்னா உடனே பார்த்துட்டு வந்துடக்கூடாது. அங்கே உட்காந்து பேசிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு தியானம் பண்ணிவிட்டு அந்த எந்த கோயிலுக்கு போகணும் அந்த தெய்வத்தை வணங்கி அதே நினைவாக இருந்து தான் வீட்டுக்கு வந்து சேரணும். இதுதான் உண்மையான வழிபாடு முறை. அப்போ இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். ஆன்மீக அனுபவங்கள் நிறைய ஏற்படும். அது மூலம் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது.
பெருனுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். மகான்கள் தரிசனம் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. அதனால் இந்த செவ்வாய் பெயர்ச்சி ரொம்ப விசேஷமாக இருக்க போகுது உங்களுக்கு. நீங்கள் செய்யக்கூடிய இறை வழிபாடுகள் பார்க்கும்போது முருகர் கோயிலாம் போயிட்டு வரலாம். உங்களால் எவ்வளோ மேக்ஸிமம் பண்ண முடியுமோ இந்த கிட்டத்தட்ட 1.5 மாதம் இருக்க போகுது அந்த செவ்வாய் பகவான் குருவோட. அப்போது குருவுக்கும் முருகர் தான் அதிதேவதை, செவ்வாய்க்கும் முருகர் தான் அதிதேவதை. அப்போது முருகர் கோயிலாகவே போயிட்டு வரலாம். ஆறுபடை வீடு முருகர் சுற்றுலா போயிட்டு வாங்க. இப்போது எல்லா இடத்துலையும் முருகர் இருக்குது, குன்று இருக்குமெல்லாம் குமரன் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது எண்ணற்ற முருகர் கோயில் போயிட்டு வரலாம். ஒரு 11 முருகர் கோயில் போயிட்டு வரலாம், 21 போயிட்டு வரலாம். அது மாதிரிலாம் நிறைய எண்ணிக்கைக்கு அதிகமாக போயிட்டு வரலாம். விஸ்வரூப முருகர்லாம் இப்போது நிறைய இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரொம்ப உயரமாக இருக்கும் முருகர் சிலை, அதெல்லாம் போய் பார்த்துட்டு வரலாம். அதனால் முருகரில் அவதார தெய்வங்களில் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்கள போய் பார்த்துட்டு வரலாம். குருமாருடைய வழிபாடு, ஜீவ சமாதி தரிசனம் அதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். முருகரே நினச்சி வேண்டியிருந்து முக்தி அடைஞ்சிருப்பாங்க இல்லையா? உதாரணத்துக்கு வந்து அருணகிரிநாதர், அப்புறம் பாம்பன் சுவாமிகள், இது மாதிரிலாம் முருகரை வணங்கினவங்க, அவங்களெல்லாம் நீங்கள் வழிபட்டு வரலாம். அதே சிந்தனையோடு இருக்கலாம். அதுக்கு அப்புறம் கிருத்திகை, சஷ்டி, விசாகம் இந்த மாதிரி நாட்கள்லாம் முருகர் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். இது இல்லாமல் உடம்பு நோயப்பட்டவங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணிட்டு வரலாம். தான தர்மம் நிறைய பண்ணிட்டு வரணும். ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு வந்து உதவி பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் வந்து இந்த படிக்க முடியாமல் இருப்பாங்க பாருங்கள், அந்த மாணவர்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க. ஆசிரியர்களே இப்போ நிறைய ஏழ்மையாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. எல்லா ஆசிரியருமே இப்போது அரசாங்கத்தில் உதவி பெறவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க. பெரிய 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 தனியார் பள்ளியில் இருக்கவங்களாம் நல்லா இருப்பாங்க. ஒரு சில பள்ளிக்கூடங்களில் இருக்கிற ஆசிரியர்கள் இருக்கிறவங்க கொஞ்சம் வசதி வாய்ப்பு குறைவாக தான் இருக்கும். அது மாதிரிலாம் பார்க்கணும் நீங்கள். அப்படி பார்த்து அந்த ஏழ்மை நிலையில் வாடும் ஆசிரியர்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் உங்கள் காலகட்டத்தில் ஆசிரியராக இருந்திருப்பாங்க, அவங்க இப்போது ஓய்வு எடுத்து ரிட்டையர்ட் ஆகியிருப்பாங்க, இப்போ கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அது கேள்விப்பட்டிங்கன்னா அவங்கள பார்க்க நேர்ந்தால் அப்போ அவங்களுக்கு தான தர்மம் பண்ணிட்டு வாங்க, உதவி பண்ணிட்டு வாங்க, தப்பு கிடையாது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். குருவாக மதிக்கிறவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு காணிக்கையோ தட்சணை அவங்க கேட்க மாட்டாங்க. எப்பவுமே குருமார்கள் எதுவுமே கேட்க மாட்டார், நம்ம தான் கொடுக்கணும். அந்த குருவோடைய தரிசனம் கிடைக்கிறது பெரிய விஷயம். அதனால் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயமா தான் நடக்க போகுது. நடக்காத விஷயம்லாம் நடக்கும். பெரிய விஷயத்தை எப்படிப்பா முடிச்ச அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் இதெல்லாம் சொல்லுவீங்க, இது மாதிரிலாம் போயிட்டு வந்தேன், இது மாதிரிலாம் பண்ணேன். ஓ அப்படியாப்பா, சரிப்பா சரிப்பா, நானும் அந்த மாதிரி பண்ணுறேன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சால் நல்லதாக முடிஞ்சுன்னா அதே தான் மக்களும் அதே மாதிரி பண்ணணும்னு விரும்புவாங்க. இப்போ ஒரு கோயில் போயிட்டு நல்லா இருந்துச்சுன்னா, அந்த கோயில் போனப்பா நல்லா இருக்குது, நீ போயிட்டு வா, கண்டிப்பாக போயிட்டு வருவாங்க. நான் இந்த சித்தர் வழிபட்டேன், இந்த ஜீவசம தரிசனம் போனேன், எனக்கு உடனே வேலை கிடச்சிது, எனக்கு உடனே வராத பணம் வந்தது, எனக்கு உடனே ஒரு வேலை முடிஞ்சுது அப்படின்னா, அப்படியா, அப்போ நானும் போயிட்டு வரேன் இப்படி தான் சொல்லுவாங்க. இதுதான் மக்களுடைய மனநிலை. அப்போ அந்த மாதிரி போயிட்டு வருவாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நடக்க போகுது. இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் கண்டிப்பாக மிக மிக அற்புதமான பலன் தான் நடக்க போகுது. அதனால் அவங்க எல்லா நாளும் பெற்று வாழ போகிறாங்கன்னு அவங்களுக்கு இதன் மூலம் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.